போதைப் பொருள் வழக்கில் என் பெயரும் உள்ளது என திருச்சியில் நடிகர் விஜய்ஆண்டனி பேட்டியளித்துள்ளார்.
விஜய்ஆண்டனி நடித்த மார்கன் திரைப்படம் வரும் இருபத்தேழாம் தேதி வெளிவர உள்ளது. இந்த படத்திற்கான புரமோஷன் பணிகளை தமிழகம் முழுவதும் நடிகர் விஜய்ஆண்டனி மற்றும் படக்குழுவினர் மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி விமான நிலையம் அடுத்துள்ள மொராய் சிட்டியில் மார்கன் திரைப்படத்திற்கான புரமோஷன் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நடிகர் விஜய்ஆண்டனி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மார்கன் திரைப்படம் நான் தயாரிக்கும் பதிமூணாவது திரைப்படம் ஆகும். எடிட்டராக பணியாற்றி வந்த லியோஜான் இப்படத்தை இயக்குகிறார். எடிட்டர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். எடிட்டர்கள் இயக்குனருக்கு இணையாக உள்ளனர். முழு திரைப்படத்தை பார்த்து எந்த இடத்தில் எந்த எமோஷன் வரலாம் என பெருமளவில் பங்களிப்பு தருபவர்கள் எடிட்டர்கள். எடிட்டர்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் படம் நன்றாக ஓடும். ஒரு எடிட்டர் இயக்குனராக படம் எடுத்தால் நன்றாக இருக்கும். அவர் சொன்ன கதையும் எனக்கு பிடித்திருந்தது. இந்த படம் இரண்டு மணி நேரம் ஏழு நிமிடம் ஓடும் வகையில் தயாரிக்கப்பட்டுள்ளது. மார்க்கெட் திரைப்படம் குடும்பமாக பார்ப்பதற்கு ஏற்ற படம். இந்த படத்தில் சகோதரியின் மகன் அஜய் விஷன் அறிமுகமாகிறார். நானே இந்த படத்திற்கு இசை அமைக்கிறேன். இதனைத் தொடர்ந்து இரண்டு மூன்று மாதத்தில் சத்திய திருமகன் திரைப்படம் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து லாயர் திரைப்படம் தயாரிப்பில் உள்ளது. புதிய திரைப்படங்களை தயாரிக்க உள்ளேன். தொடர்ந்து நல்ல கதைகளும் புதிய இயக்குநர்களையும் அறிமுகப்படுத்த உள்ளேன். இன்னும் பத்து வருடத்தில் புதிய ஐம்பது படங்களை புதியவர்களை கொண்டு எடுப்பேன் என்ற நம்பிக்கை உள்ளது. நீங்கள் உற்சாகப்படுத்துவீர்கள் என்று நம்புகிறேன். இந்த படம் கொடுத்த காசுக்கு நல்ல படம் கொடுத்திருக்கிறீர்கள் என்ற செய்தியை கொண்டு செல்வார்கள். சத்திய திருமகன் அரசியல் திரைப்படமாகும். சில கருத்துகள் இருக்கும். லாயர் திரைப்படத்தில் சில அரசியல் கருத்துகள் இருக்கும். இந்த மார்கன் திரைப்படத்தில் சீரியல் கில்லர் மற்றும் யாரும் சொல்லாத கருத்து ஒன்று உள்ளது. தற்போது சொல்ல முடியாது, ஆனால் கண்டிப்பாக கருத்து இருக்கும். நிறைய தாய்மார்கள் நேசிக்கிறார்கள். காரணம் பிச்சைக்காரன் டூ. இந்த படத்தில் அம்மா பாசத்தை தாண்டி பக்தியை கொடுத்துள்ளீர்கள். நம்பிக்கை இருந்தால் எல்லாம் நடக்கும் என்பதை தெரிவித்துள்ளீர்கள் என நிறைய பேர் என்னிடம் தெரிவித்துள்ளனர். அரசியல் குறித்து பொது அறிவு எனக்கு கிடையாது. தற்போது என்னுடைய கருத்து பொது மனிதனுடைய கருத்தாக உள்ளது. நிறைய கட்சிகள் மக்களுக்காக உழைக்க இருக்கின்றனர். ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்சிகள் இருக்கும் பொழுது நான் ஒரு கட்சி ஆரம்பித்து என்ன செய்ய போகிறேன்? விஜய் அரசியல் குறித்த கேள்விக்கு யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம், நீங்கள் கூட வரலாம். அவருக்கு தோன்றியுள்ளது, தற்பொழுது வந்துள்ளார். போதைப் பொருள் வழக்கில் திரைப்பட நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டுள்ளார். கிருஷ்ணாவுக்கு போலீசார் தேடி வருகின்றனர் என்ற கேள்விக்கு என் பெயர் கூட வந்துள்ளது. நீங்கள் கேள்விப்பட்டுள்ளீர்களா? காவல்துறை தொடர்ந்து விசாரணை செய்து வருகின்றனர். போதைப் பொருள் இருந்தது, இப்போது இல்லை. நூறு வருடமாக இருக்கத்தான் செய்கிறது. சினிமா துறையில் மட்டும் உள்ளது என கூற முடியாது. ஒரு வீட்டை நடத்துவது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? தற்போது அரசியல் நன்றாக நடைபெற்று வருகிறது. அரசியல் நடத்துவது எளிதல்ல. நூறு பேருக்கு நல்லது செய்யும் போது நாற்பது பேருக்கு பிடிக்காமல் போகத்தான் செய்யும். நூறு பேருக்கு நிறைவாக செய்ய முடியாது. அரசியல்வாதிகளுக்கு பற்றி சில குறைகள் சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள்.
தவறுகளும் இருந்தாலும் நல்லது செய்து கொண்டுதான் அரசியல் கட்சியினர் இருக்கின்றனர். மக்கள் நல்ல படம் என நினைத்தால் எந்த திரைப்படத்தை ஓட வைக்கலாம். திரைப்படத்தை குறித்து விமர்சனம் செய்வார்கள். பணம் வாங்கத்தான் செய்கிறார்கள். பணம் கொடுக்காவிட்டால் படத்தை குறித்து தவறாக விமர்சனம் செய்வது இல்லை. அவர்களுக்கு பணம் கொடுப்பது உண்மைதான். தற்போது லாயர் திரைப்படத்தின் பணிகள் ஐம்பது சதவீதம் முடிவடைந்து விட்டது. விரைவில் படத்தை எதிர்பார்க்கலாம். ஜென்டில் உமன் என்ற இயக்குனர் ஜோஸ்வா இப்படத்தை இயக்கி வருகிறார் என தெரிவித்தார்.
வான்வழியே காற்று வழியே ஊடுருவி செல்பவன் தான் அந்த படத்தோட டைட்டில். ககன வாயில நிறைய பேருக்கு வரல ஆக்சுவலாக, அதனால மார்கன் ஆக்கி விட்ருங்கன்னு சொல்லிட்டு ககனாவை கட் பண்ணிட்டு மார்கன் ஆக்கி விட்டோம்.
சார், இந்த படத்து மூலியமா என்ன மெசேஜ் சொல்றீங்க இளைய தலைமுறை?
மெசேஜ் சொல்கிறதுக்கான படம் வந்து அடுத்த படம் இருக்கும் சார். ஆக்சுவலாக சக்தி திருமகனில் இந்த படம் வந்து உங்களை கமர்ஷியலாக என்கேஜ் பண்ணக்கூடிய வாட் என்ன நடக்க போகுது, என்ன வாட் நெக்ஸ்ட்டுன்ற மாதிரி ஒரு க படமாக இருக்கும். டெக்னிக்கலி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரில்லியன்ட் மேக்கிங் இருக்கும், நல்ல குவாலிட்டியான கேமரா ஒர்க் இருக்கும், குவாலிட்டியான ரீ ரெக்கார்டிங் ஒர்க் இருக்கும். அதாவது சாங் மட்டும் இல்லை, ரீ ரெக்கார்டிங் முக்கியன்ற மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன சவுண்ட்லேயும் மெனக்கெட்டு பண்ணியிருக்கோம். மெசேஜ் என்னென்னா, நல்ல படம் எடுத்திருக்காங்கப்பா, நம்மளை வந்து மரியாதையாக நம்ம நம்ம கொடுத்த காசுக்கு வந்து நம்ம ஒர்த்தாக ஹேண்டில் பண்ணி அமிச்சாங்கன்ற மெசேஜ் தான் இந்த படத்தில் சார். சக்தி திருமகன் பார்த்தீங்கன்னா மோர் இன்ஃபர்மேட்டிவ், அது பொலிட்டிக்கல் மூவியை கொஞ்சம் அது அந்த படத்தில் நிறைய மெசேஜஸ் இருக்கும். லாயரில் பார்த்தீங்கன்னா சமூகத்துக்கு தேவையான நிறைய கருத்துக்கள் வந்து இன்னும் நம்ம பார்க்காத ஆங்கிளில் வந்து அரசியல் பேசக்கூடிய படம் தான் லாயர், அதெல்லாம் இருக்கும். இது வந்து கம்ப்ளீட்டாக சீரியல் கில்லிங் படம் தான் சார். ஆக்சுவலாக மெசேஜ்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆமாம், ஐயோ மறந்தே போயிட்டேன் சார், சொல்லியிருக்கலாம்ல நீங்கள்.
இருக்கு சார்.
இது வரைக்கும் யாரும் சொல்லாத மெசேஜ் ஒன்று இருக்குது சார், நான் சொல்ல முடியாது, இங்கே இங்கே சொல்ல முடியாத ஒரு மெசேஜ் ஒன்று இருக்குது.
நடுவில் டிஸ்டர்ப் பண்ண. ஆமா, அதனால தான் நான் எல்லாத்துலயும் சொல்லாதனால இந்த
ஆமாம் ஆமாம், யாருமே சொல்லாத ஒரு மெசேஜ் வந்து இந்த படத்தில் சொல்லப்படுது. அதுவும் கிளைமேக்ஸில் தான் உங்களுக்கு தெரியும் ஏன் இதுக்கு தோணலாம்.
நாட்களா போதைப் பொருள் சம்பந்தமாக வந்து ஸ்ரீகாந்த் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
இப்போ கிருஷ்ணா வந்து தேடிட்டு இருக்காங்க இந்த தனிப்படை அமைச்சு.
ம் என் பேர் கூட வந்திருக்கு ஆக்சுவலாக, கேள்விப்பட்டீங்களா? தெரியாதா உங்களுக்கு? கேள்வி சார் கேட்பீங்கன்னு நினச்சேன், கேட்கவே இல்லையே நீங்கள். என்ன சார் வாயிடுச்சு?
கண்டினியூ நீங்களே சொல்லலாம் சார்.
நீங்களே சொல்லலாம் சார், அதனால ஒன்றும் இல்லை சார்.
இல்லை இல்லை வரும் சார், தெரியல, போலீஸுக்கு தானே தெரியும், அவங்க விசாரிப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க.
என்ன காரணம் சார்? இப்போ அந்த தொழில்
என்ன என்ன எதனால
இல்லை சார், ஆக்சுவலாக ரொம்ப நாளாகவே போதைப் பொருள்ன்றது இப்போ இல்லை சார்.
ஆக்சுவலி சினிமா ஃபீல்டில் வந்து தொடர்ந்து போதைப் பொருள் கலாச்சாரம் பரவி வரதா சொல்லப்படுது.
இல்லை சார், இல்லை சார், இல்லை சார், இன்றைக்கி காலம் இல்லை, ஐம்பது வருஷமாக போதைப் பொருள் எப்போ சார் கண்டுபிடிச்சாங்க? ஆக்சுவலாக ஒரு நூறு வருஷம் இருக்குமா சார்? நூறு வருஷமாகவே இருக்க தான் செய்யுது. அப்பப்போ ஒரு இல்லை, அது அது ஒரு பக்கம் சார்.
சோமபான காலத்துல இருந்து இருக்கு சார்.
போதைப் பொருள்ன்றது இருக்க தான் செய்யுது, அங்கங்கே நியூஸாக வரதான் செய்யும். சினிமா துறையில் மட்டும் அது இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது சார். அதுவும் ப்ரூவ் பண்ணப்படலை, ஏதோ விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, போகிறாங்க வராங்கன்றதுனால போலீஸ் தரப்புலேருந்து அவங்க அந்த தகவலை வெளியே சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
உங்களுக்கு பிடிச்ச கதாநாயகன் கதாநாயகி யார் சார்?
சார், ஒரு கொஸ்டின். இப்போ நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது பிஎம்மா நடிக்கணும்னு ஒரு ஆசை அப்படின்னீங்க.
ம் ம் இல்லை இல்லை அப்படி சொல்ல சார். நீங்கள் சிஎம்மாக பண்ணிட்டீங்க, அடுத்தது என்ன ஆசைன்னாங்க, அப்போ பிஎம் தான் பாக்கி இருக்குது, அதையும் பண்ணிடலான்னு சொல்லி சார்.
இல்லை, அதனால அரசியலுக்கு வர ஐடியா இருக்கா சார்?
இல்லை சார், அந்த ஆசை எனக்கு சோஃபார் இல்லை சார். நீங்கள் ஆசைப்படுறீங்களா சார்?
இல்லை
எனக்கு அந்த குவாலிஃபிகேஷன் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை சார், அரசியலுக்கு
இல்லை சார்,
நீங்கள் இல்லை சார்,
வராமல் எப்படி
நீங்கள் சொல்லும் போதே
மைக்கு கேமரா அந்த பக்கம் திருப்பி உங்கள் ஃபேஸை காட்டலாம் ஆசைப்பட்றேன் நான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லை சார், அது
மக்கள் அறிமுகம் தான் சொல்லுங்க சார்.
நான்லாம் வந்து தாங்குவேன் அரசியலில்.
இல்லை சார், அது உங்களோட ஒப்பீனியன் சார்.
சார்? படத்துல சாத்தியம் அப்படின்னா நாட்டிலையும் சாத்தியம் தானே சார்?
இல்லை அது தம்பி இல்லை, சாத்தியம்தான், அது முடியும், முடியாதுன்னு கிடையாது.
படத்துல சாத்தியம் அப்படின்னா நாட்டிலையும் சாத்தியம் தானே?
இல்லை சார், நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஆனால் அதான் ஐம்பது பேர் இருக்காங்க, ஐம்பது கட்சிகள் இருக்குது, ஐம்பதாயிரம் தொண்டர்கள் இருக்கிறாங்க. அம்
சினி ஃபீல்ட்லையும் அதே மாதிரி தானே சார். இப்போ நம்மளும் ஃபைட் பண்ணி தானே வந்திருக்கோம் அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம் இல்லை, இப்போ அவசியம் இல்லை. இப்போ இத்தனை பேர் வந்து மக்கள் நல்லதுக்காக இப்போ ஆல்ரெடி ஃபைட் பண்ணிட்டு இருக்கும்பொழுது நம்மளும் போய் எதுக்கு அவங்களை ஏற்றுக்கிட்டு, இப்போ நம்ம அரசியல் வரதா இருந்தால் என்ன பண்ணணும்னா நல்லவங்க ஒருத்தர் ஏற்றுக்கணும். ஆக்சுவலாக அவங்களும் மக்களுக்காக தான் வந்து பல விஷயங்கள் தொகுதியில் இறங்கி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி எனக்கு குறை சொல்லணும் போகணும் வரணுன்றதுனால நம்ம அதுக்கு வேணாம். நல்லது பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்கன்றதால அந்த கேமுக்குலாம் போக வேண்டாம்.
அந்த நல்லது பண்ற ஒரு ஆள் யாருன்னு சொல்ல முடியுமா சார்?
சார், நிறைய பேர் திரைப்படத்துறையிலேருந்து தான் சார் பெரிய தலைவர்லாம் உருவாகியிருக்காங்க.
ஆமாம் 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 சார்.
திரைப்படத்துறை வழியா ஏன் அதை நீங்கள் வரக்கூடாது?
இது ஆல்ரெடி இருக்காங்கல்ல சார், அதான் சொல்கிறேன். நிறைய பேர் இருக்காங்கன்னா இப்போ இப்போ அந்த சம் அந்த மாதிரி ஒரு எண்ணம் எனக்கு இல்லவே இல்லை சார். ஆக்சுவலாக சோஃபார் இல்லை. நீங்களாம் ரொம்ப கம்பல் பண்ணீங்கன்னா வேணால் யோசிச்சு பார்க்குறேன் ஃப்யூச்சரில்.
அங்கே யோசிக்கிறீங்க.
அது திருச்சி திருச்சி மக்கள் இல்லை சார், நீங்கள் சொன்னீங்கன்னா உங்கள் முகத்தை காட்டுங்க சார் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் பேர் சொல்லி வேணால் ஃப்யூச்சரில் யோசிக்கிறேன்.